ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரசு ஊழியர்களுக்கு தீபாவளிக்கு டபுள் சர்ப்ரைஸ் தான். அகவிலைப்படியோடு வரும் அரியர்ஸும் வங்கி கணக்கில் பணமழை கொட்டப்போகுது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட பதினெட்டு மாத அகவிலைப்படி, அகவிலை நிவாரண நிலுவைத் தொகை வழங்குவது குறித்து விரைவில் அறிவிப்பு இந்த மாதம் வெளியாகும். அறிவிப்போடு அகவிலைப்படி உயர்வும் சேர்த்து வெளியிடப்படும். தீபாவளி பண்டிகை காலத்திற்கு முன்பாக அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் அகவிலைப்படி D A மூன்று சதவீதம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த உயர்வு மத்திய அமைச்சரவையின் ஒப்புதலுக்கு பிறகு ஜூலை ஒன்று முதல் பின் தேதியிட்டு அமலுக்கு வரும். இந்த ஆண்டு அகவிலைப்படி உயர்வு வருவது இது இரண்டாவது முறை. கடந்த மார்ச் மாதம் இரண்டு சதவீத உயர்வு அறிவிக்கப்பட்டது. அப்போது அகவிலைப்படி அடிப்படை சம்பளத்தில் ஐம்பத்தி மூணு சதவீதத்திலிருந்து ஐம்பத்தைந்து சதவீதமாக உயர்ந்தது. இதற்கு நான்கு மாதங்களுக்கு முன்னர், அதாவது கடந்த ஆண்டு அக்டோபரில் மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு மூன்று சதவீதம் அகவிலைப்படி உயர்வானது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய உயர்வு காரணமாக அடிப்படை சம்பளம் அறுபதாயிரம் உள்ள ஊழியர்களுக்கு மார்ச் மாத உயர்வுக்கு பிறகு கிடைத்த முப்பத்தி மூணாயிரம் அகவிலைப்படியுடன் சேர்த்து கூடுதலாக முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு கிடைக்கும். இதோடு சேர்த்து அகவிலைப்படி அரியர்ஸ் தொகையும் வழங்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. விரைவில் பதினெட்டு மாதங்களுக்கான D A arrear விரைவில் வழங்கப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான தொகையை மத்திய அரசு ஒதுக்க உள்ளதாக கூறப்பட்டது. கடந்த பட்ஜெட்டில் இது தொடர்பான அறிவிப்புகள் வரவில்லை. மத்திய அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது ஊதியக்குழு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்படவில்லை என்பதால் இந்த அரியர் இந்த வருட இறுதிக்கு முன்பு வழங்கப்படலாம் என கூறப்படுகிறது. சீனியர் ஊழியர்களுக்கு சுமார் ஒன்று புள்ளி ஒன்பது லட்சம் ரூபாய் வரை நிதி ஒதுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி குடும்பங்களுக்கு இதனால் நேரடி பலன் கிடைக்கும் என கூறப்படுகிறது.